ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, அப்படியே முருங்கைக்கீரை கொடுத்தா எந்த பிள்ளைங்க எங்கே சாப்பிட்றாங்க? வாங்க, நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக உங்களுக்கு முருங்கைக்கீரைனே தெரியாத அளவுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியை தனியாக முருங்கைக்கீரை தனியாக பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போது முருங்கைக்கீரை தனியாக வெந்தாச்சு. வெந்ததுக்கப்புறம் தண்ணியே தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது தண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், கேரட், துருவிய கேரட், இது ரெண்டையுமே வந்து இந்த முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முருங்கைக்கீரை தான் பயன்படுத்தணும்னு இல்லை, முருங்கைக்கீரை ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம், பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லதுன்றனால முருங்கைக்கீரை வச்சு செஞ்சு காமிச்சேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்கு இது மாதிரி வேறு ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஆம்ச்சூர் பவுடர் இது வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக இது வேறு ஒன்றும் இல்லை, மாங்காயோட பொடி அதுதான். ஸோ கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இது வந்து ஸ்டஃபிங்காக வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை கூட வந்து சில பொருட்கள்லாம் சேர்த்து ஸ்டஃபிங் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ கோதுமை மாவு கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நம்ம முருங்கைக்கீரை வேக வச்சு வச்சுருந்தோம்ல தண்ணி, அது சேர்த்து தான் வந்து இந்த கோதுமை மாவை பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ அப்போ நம்ம முருங்கைக்கீரையில் சேர்த்து தண்ணியை சேர்த்து செய்யும்போது முருங்கைக்கீரையோட சத்து கொஞ்சம் கூட வெளியே போகாமல் இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ஸோ அந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்து முருங்கைக்கீரையோடய நல்லா சேர்த்து பிசைஞ்சிடலாம். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கெல்லாம் மாவு திரட்டுவோம்ல, அது மாதிரி நல்லா சாஃப்டாக பிரட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அப்படியே அந்த மாவை எடுத்து நம்ம எந்த இடத்துட்டு வந்து தேய்க்க போகிறோமோ அங்கே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு இது ரெண்டாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பிரித்து எடுத்து வச்சுட்டு ஒரு நல்லா வந்து தேய்ச்சி நல்லா உருட்டி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இது நல்லா எந்த அளவுக்கு நல்லா நைஸாக, அதாவது நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தான், இதுக்குன்னு தனியாக நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ஜென்டலாக அப்படியே தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி நம்ம திக்னஸும் அப்படி தான், நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா ஃபுல்லாக எந்த அளவுக்கு அந்த மாவு விரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா விரித்து விட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இதில் உள்ள பாதி ஸ்டஃபிங்கை இதில் வச்சிடலாம். மீதி பாதியை அடுத்த அந்த மாவில் வச்சுக்கலாம். பாதி ஸ்டஃபிங்கை இதில் வச்சுட்டு அப்படியே வந்து மாவு எல்லாமே எல்லா மாவுலேயுமே படுற அளவுக்கு நல்லா வந்து இதை விரித்து விட்டுக்கலாம். இது பாருங்க, இது மாதிரி. இப்போ அப்படியே அந்த மாவை எடுத்து லைட்டாக அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வாங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி உள்ளுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ அப்படியே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியே நம்ம வேக வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இதை கட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். இதே நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம், மைதா மாவில் செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம் அப்படிங்கிறப்போ ஹெல்த்தி கூட, ஓகேங்களா? ஸோ இன்னொன்று வந்து இது மாதிரி நம்ம கோதுமை மாவில் செஞ்சு இது மாதிரி நம்ம வேக வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மோமோஸ்லாம் சாப்பிட்றப்ப எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இது வந்து நம்ம இதுலேயே டேரெக்டாக வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா கீழே உள்ள அந்த சிலிக்கான் மேட் வந்து கிழிஞ்சிரும். ஸோ அதனால் பிளேட் வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே இதே சைஸில் நமக்கு வேணுங்கிற சைஸில் வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்துட்டு அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். நார்மலாக நம்ம இட்லிலாம் வேக வைப்போம்ல, இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து இதை வச்சு வேக வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வரதான் செய்யும், நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் வெளியில் வரதான் செய்யும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வெந்துருச்சு அப்படின்னா சரியாக போயிடும். இப்போது எல்லா ஸ்டஃபிங்கையுமே இதே மாதிரி நம்ம வச்சு நம்ம வந்து பாத்திரத்தில் இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி தட்டில் அடுக்கி வச்ச எல்லாத்தையுமே வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து மேலே வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் முட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். முட்டை வந்து நான் ஒரு 4 முட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இது கூட மிளகாய் தூள், கரம் மசாலா அது மாதிரி என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகுத்தூளும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம், பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கலந்தாச்சு. கலந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த கோதுமை மாவு ஸ்டஃபிங்கோட, அதுவுமே வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து கீழே வச்சிடலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதை அப்படியே வந்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து எக்கை பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம டோஸ்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக எக்கில் டிப் பண்ணி நம்ம டோஸ்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சும்மாவே வெறும் இதாகவே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதியை வந்து டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், எக்கில் போட்டுட்டு லைட்டாக இது மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து ஆயில் தடவி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஆயில் வந்து நிறையாலாம் ஊற்றணுன்ற இல்லை, லைட்டாக ஸ்வாலோ ஃப்ரை பண்ணால் போதும். இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் என்ன எண்ணெயில் கூட இதை பொரிச்சு சாப்பிட்டீங்கனாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். பட் எண்ணெய் ஆயில் அதிகமாக சேர்த்து நம்ம பொரிச்சு சாப்பிடும்போது ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதில்லை. இது மாதிரி டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றப்போ டேஸ்ட் வைஸில் பார்க்குறப்ப பொரிச்சு சாப்பிட்றத விட இது கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஹெல்த் வைஸில் இது நல்லது.
இது மாதிரி எல்லாத்தையுமே இது மாதிரி அடுக்கி வச்சுட்டு அப்படியே நல்லா அந்த டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக நீங்கள் வைக்க போகிற அந்த கடைசி எங்கே பாருங்கள், எக்கு வந்து இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்டஃப் பண்ணது எல்லாமே நீங்கள் போட்டு எடுக்கும்போது மீதி பேலன்ஸ் எக்கு இருந்துச்சுன்னா இது கூடவே மேலால் ஊற்றிடுங்க. அதை நான் செகண்ட் டைம் போடும்போது காமிக்கிறேன். ஏன்னா நம்ம டிப் பண்ணும்போது திரும்ப நம்ம இதிலே ஊற்றிட்டோன்னா டிப் பண்ணுறதுக்கு பத்தாமல் போயிடும். அதனால் இப்போ இது எல்லாத்தையுமே வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதுமானது. டக்கு டக்குன்னு நம்ம இது எல்லாத்தையுமே செஞ்சு ஸ்டஃப் பண்ணி உள்ளுக்குள்ளே வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி இருக்கிற ரெண்டாவது பேட்சையுமே போட்டு எடுத்துடலாம். வேக வச்ச எல்லாத்தையுமே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மீதி வச்சிருந்தோம்ல பேலன்ஸ் ரெண்டாவது பேட்ச், அதை வந்து வைக்கும்போது பாருங்கள் மீதி உள்ள எல்லா முட்டையுமே இதில் ஊற்றிடுங்க ஃபுல்லாகவே. அதிலே கூட கொஞ்சம் ஊற்றிருக்கலாம் போல் இருக்குது, கொஞ்சம் நிறைய பேலன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஊற்றிட்டு அப்படியே நம்ம திருப்பி போட்டு பரட்டி எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் முக்கியமாக இந்த காய்கறி கீரையெல்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக அவங்கள சாப்பிட வச்சிடலாம். உள்ளுக்குள்ளே கீரை இருக்குன்றதே தெரியாது. ஏன்னா நல்லா சாஃப்டாக கீரை வெந்துருச்சுன்றப்போ நம்ம வாயில் கடிப்படும் போது கீரை இருக்கிறதே தெரியாது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் KAVISH CUTE KITCHEN-ஐ subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை, thank you.